என்று நியத்து வைக்கிறது. முதலாவது தக்பீர்லே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொள்றது. இரண்டாவது தக்பீர்லே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதிக்கொள்றது. மூன்றாவது தக்பீர்லே நாங்கள் அந்த ஜனாசாவுக்காக துஆ செய்வது, அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்று ஓதுறது. நீண்ட துஆ பாடமான நீண்ட துஆ ஓதிக்கொள்றது. நாலாவது தக்பீர்லே நாங்கள் துஆ ஓதுறது, சலாம் கொடுக்கிறது. சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு வக்ஃபிர் லனா வலஹு என்று நாங்கள் ஓதி சலாம் கொடுத்துக் கொள்வது. சலாம் கொடுத்ததற்கு பின்னால் எங்களுடைய சம்மேளனத்துடைய தலைவர் சத்தார் சார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை பற்றி ஒரு ஐந்து நிமிடம் அவர்கள் ஒரு அனுதாப உரை ஒன்று உங்களிடத்திலே நிகழ்த்துவார்கள். அதை முடித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கூட்டமாக போய் உங்களை அழகான நிழலுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இருந்து ஜும்மா தரக்கூடிய அமைப்பை ஏற்பாடு செய்வோம். இந்த ஜனாசா தொழுகை எங்களை ஃபைருஸ் மௌலை ஃபலாயி அவர்கள் தொழுவிப்பார்.
الله أكبر.
அல்லாஹு அக்பர்,
إياك
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
الله أكبر.
அல்லாஹு அக்பர்,
Gel gel gel. Bak burası da boş, benim yanım da boş. Hadi. Şimdi tesbih namazı kılacağız, sen benim yanımda otur.
அல்லாஹு அக்பர்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام عليكم ورحمة
السلام عليكم ورحمة الله وبركاته.
الله على سيدنا محمد وبارك وكرم عليه. اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد. اللهم نقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس. اللهم ابدله دارا خيرا من داره، واهلا خيرا من اهله، وزوجا خيرا من زوجه، وجيرانا خيرا من جيرانه، وادخله الجنة الفردوس وأعذه من عذاب القبر. اللهم تقبل خدماته لدينك ولقرآنك يا ذا الجلال والإكرام. وصل على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. இருங்க அப்படி.
இங்கு நம்மோடு உம்ரா கடமையினை நிறைவேற்ற வந்த அனைத்து சகோதரர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று மிக முக்கியமாக எங்களுடைய ஊரினுடைய மூத்த உலமா, மூத்த கல்விமான் அவர்கள் நேற்று மரணித்து விட்டார்கள். அவர்களுடைய ஜனாசாவிலே எங்களால் கலந்து கொள்ள முடியாமல் போனது. இருந்தாலும் அவர்களுக்காக நாங்கள் இன்று ஹரத்திலே அவர்களுக்குரிய ஜனாசா தொழுகையை தொழுதுவிட்டு அவர்களுடைய சில நல்ல விடயங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த வகையிலே இல்லாமல் இறைவனுக்கு நாங்கள் இந்த இடத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்தவனாக, மறைந்த எங்களுடைய ஆதலபா ஹசரத் அவர்கள் இந்த ஊரினுடைய ஒரு மூத்த உலமா, ஜாமியத்துல் ஃபலா கிட்டத்தட்ட எழுபது வருடங்கள் ஜாமியத்துல் ஃபலா உருவாக்கப்பட்டு அதிலே முதலாவது உலமாவாக அவர்கள் பலாஹி பட்டம் பெற்று வெளியேறிய ஒரு உலமாவாக அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் அவர்கள் ஒரு சிறந்த ஆசிரியராக அவர்கள் இருந்தார்கள். ஒரு மௌலவி ஆசிரியராக மாத்திரமல்ல, அவர்கள் ஒரு பயிற்றப்பட்ட வர்த்தக ஆசிரியராக இருந்து பின்னர் அவர்கள் ஒரு பட்டதாரியாக ஆகினார்கள். காத்தாங்குடியை பொறுத்தவரையிலே காத்தாங்குடியிலே முதல் முதலாக மௌலவிமார்கள் பட்டம் பெற்றவர்களிலே அவர்கள்தான் முதல் முதலாக பல்கலைக்கழகத்திலே வெளிவாரியாக படித்து பட்டம் பெற்றார்கள். அவர்களுடைய வரலாறுகள் மிக கூடியது. இங்கு சொன்னது போல ஒவ்வொரு சம்பவங்களும் அவர்களுடைய நினைவிலே வருகிறது. அவர்கள் ஒரு ஆசிரியராக இருந்த பொழுது எவ்வாறு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமான ஒருவர். அதே போல ஒரு மௌலவி உலமா எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு மௌலவியாக உலமாவாக இருந்தார்கள். அதே போன்றுதான் குடும்பத்திலே எவ்வாறு ஒரு குடும்ப தலைவர், குடும்ப பொறுப்பு இருக்கின்றவர் எவ்வாறு அந்த குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்பதிலும் அவர் ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அவருடைய குடும்பத்திலே அவர்களுடைய சகோதரங்கள், சகோதரிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் அனைவரையும் அணைத்து சென்று அவருடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். அதே போன்றுதான் ஒரு தகப்பன் ஒரு தகப்பன் எவ்வாறு தன்னுடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்பதிலே அவர்கள் மிகவும் ஒரு முன்மாதிரியான ஒருவராக இருந்தார். ஆகவே அந்த வகையிலே அவர்கள் இந்த அந்த ஊரினுடைய மிக முக்கியமான கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வயதிலே அவர்கள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். எண்பத்தி நாலு வயதிலும் அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு வார இரண்டு வாரங்கள் தான் அவர்கள் சுவையினமுற்று வீட்டிலே இருந்தார்கள். ஏனைய காலங்களில் அவர்கள் பள்ளிகளிலே கடமைகளை செய்தார்கள். சுமார் முப்பத்தி மூன்று வருடங்கள் முதலாங்குறிச்சி மீராஜும்மா பள்ளி வாயிலே பேசி இமாமாக இருந்திருக்கிறார்கள். ஒரு தடவை அவர்கள் தலைவராக இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு வேலைகளை பணிகளை செய்த ஒருவர். அவர்களுக்காக நாங்கள் இன்று இந்த கௌபாவிலை வைத்து அவர்களுடைய மறுமை வாழ்வுக்காக நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வாறான ஒரு மூத்த தலைவர்கள், மூத்த உலமாக்கள், ஊரை வழிநடத்தியவர்கள் மறைந்து செல்கின்ற பொழுது எங்களுக்கு பல்வேறு இடைவெளிகள் வருகிறது. ஊரிலேயும் தான் தான் இவ்வாறானவர்களை நாங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது.
Seninki nerede başka?
ஆகவே அந்த வகையில் அன்னாருக்காக நீங்கள் எல்லோரும் இந்த கௌபாவிலே வைத்து அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்கள் நான் அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு மகன் வைத்தியராகவும் ஒரு மகள் ஆசிரியராகவும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பொருளாதாரத்தை தேடி அவர்கள் பெற்றுக்கொண்டவர்கள் மகனுக்கு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து அதனூடாக அவர்கள் ஊரிலே ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருந்தவர்கள். ஆகவே அந்த வகையிலே அவர்களுடைய நினைவுகளை கூறுவதாக இருந்தால் நான் அவருடைய மாணவன். எங்களுடைய கல்வியிலே எங்களுடைய முன்னேற்றத்திலே அவருடைய பங்களிப்பு நாங்கள் மறக்க முடியாது. எங்களுடைய தாய் தந்தையர்களை விட அவர்கள் எங்களுடைய கல்வியிலே எங்களுடைய முன்னே முன்னேற்றத்திலே கூடுதலான பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே நான் தனிப்பட்ட முறையிலே நான் அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய முன்மாதிரியான விடயங்களை நாங்கள் ஊரிலே எடுத்துச் செல்வதற்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஊருக்கு சென்றவுடன் அவர் அவர் சம்பந்தமான பல்வேறு விடயங்களை நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. அந்த வகையிலே இன்று ஜும்மா ஜும்மாவுடைய நாள் அவருக்காக நாங்கள் இந்த மறைவான ஜனாசா தொழுகையை தொழுதுவிட்டு இன்று நாங்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய பிரார்த்தனை இறைவன் ஏற்றுக்கொள்வதோடு அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நாங்கள் இந்த செய்தியினை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய மறுமை வாழ்வு சிறப்பாக அமையும், சிறப்பாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்தித்து நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திய எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த டிராவல்ஸ் உரிமையாளர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்தவனாக எனது சிற்றுரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் கைர் வ அஹ்ஸனல் ஜஸா.